அபிமான்களே, பொதுவாக என்னிடம் பல நண்பர்கள் கேட்க கேள்வி என்னவென்றால், ஜோதிடமா, கைரேகையா, எண்கணிதமா, இந்த மூன்றிற்குள்ள வித்தியாசம் என்ன? இதை மூன்று சேர்ந்து தான் ஜோதிடம் பார்க்க வேண்டுமா என்றால், எது முக்கியத்துவம் வாய்ந்தது என்றால், அது உண்மையிலே கோழியிலிருந்து முட்டை வந்ததா, முட்டையிலிருந்து கோழி வந்ததா என்பது போன்றதுதான். ஒன்றோடு ஒன்று இணைந்து வேலை செய்யும் பொழுது நல்ல நற்பலன்கள் கிடைக்கப்பெறும். பொதுவாக பிப்ரவரி பிறந்த ஆள்களை நான் சொல்கிறேன் கேளுங்கள். பம்மல் சம்பந்த முதலியார், நடிகர் சிலம்பரசன், இயக்குனர் பாசில், நடிகர் ராஜேஷ்குமார், ராஜசேகர், இப்படியாக கவிஞர் பிறைசூடன், இப்படியாக பலர் பிப்ரவரி மாதம் பிறந்திருந்தால் கூட இவர்களுடைய டேட் ஆஃப் பர்த் மாறுபடும். அதாவது கைரேகை அப்படி அல்ல. ஒவ்வொருடைய கைக்கு இன்றைக்கு காலையில் 5 குழந்தைகள் பிறந்தால் கூட 5க்கும் வேறுபட்ட கையமைப்பு தான் இருக்கும். முகச்சாயல் கூட தனித்தனியாக இருக்கும். ஆகிய கைரேகை என்பது மிக முக்கியமானது. அதாவது ஜாதகத்தினுடைய பல பின்னடைவுகளை அதுதான் சீர் செய்யும். பொதுவாக நம்மளுடைய ஜனன குறிப்பில் லக்னம் என்பது ஜோதிடர்களால் நிர்ணயிக்கப்படுவது. லக்னம் என்பது அக்காலத்தில் அநேகமாக சொந்த வீடுகளில் இருந்தால் பிரசவம் நடக்கும். வானிலையை பார்த்தது மணியை வாட்சி இல்லாத காலங்களில் அவர்கள் இஷ்டமாக தோராயமாகத்தான் மணிக்கணக்கை எழுதி அதன் மூலம் லக்னத்தை பார்ப்பார்கள். இன் நவடேஸ், அதாவது இக்காலத்தில் நல்ல முன்னேற்றம் வந்ததினால் நர்ஸுகள் அவர்கள் சிசேரியனில் எப்பொழுது வைத்தை அறுவை சிகிச்சை எடுத்தார்கள் என்ப முக்கியமான கேள்விகளுக்கு விடை கிடைக்கப்படும். ஆகவே இந்த காலத்தில் உள்ள ஜாதகம் மிக துல்லியமாக இருக்கும். அதே மாதிரி கைரேகையை பாருங்கள். உங்களுடைய உள்ளங்கையை எடுத்தால் இந்த 5 விரல், அதே மாதிரி 5 அந்த 10 விரல்கள் பலவிதமான உண்மைகளை உங்களுக்கு எடுத்து சொல்லும். அதில் வலது கை என்பது முக்கியமாக ஆண்களுக்கு இல்லை பெண்களுக்கும் வாழ்க்கையில் சொந்த லைஃப், அதாவது அவங்க உடனோடு பிறந்தது தான் இந்த ஜாதகம். அவர்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கை வரும் என்பது இந்த ரைட் ஹேண்ட். லெஃப்ட் ஹேண்ட் என்பது அவர்கள் பூர்வீகம் தெரிய வரும், இவர்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் பிறந்தார்கள். இரண்டாவது பெண்களுக்கு இந்த லெஃப்ட் ஹேண்ட், அதாவது வலது இடது கையை பார்க்க வேண்டும். ஏனென்றால் அவர்களுக்கு சாதாரண மீசை முளைப்பதில்லை, கருப்பை இருக்கும். அவருடைய ஆர்கன்ஸ், அதாவது அவருடைய உடல் உறுப்புகளை மாறுபட்டு இருப்பதால் சில பின்னடைவுகள், இப்போ ஆயுள் ரேகையில் ஒரு ஐலண்டு போட்டு வந்தால் அவர்களுக்கு சில பின்னடைவுகள் வரும். ஆனால் ஆண்களுக்கு அப்படி அல்ல. ஆயுள் ரேகையை Influence line, life line, heart line, head line, எப்படி பல 7 உபரேகைகளும் 7 முக்கிய ரேகைகளும் இருந்து மற்றும் 14 ரேகைகளும் 9 மவுண்டு, அதாவது ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு போல் 8 9 மேடுகள் இருக்கும். இந்த மேடுகளை வைத்து தான் நீங்கள் உச்சமா நீச்சமா என்று பார்ப்பதோடு உங்கள் ஜாதகத்தையும் இதையும் இணைத்து பார்க்கும் பொழுது அதிகமான உண்மைகள் தெரிய வரும். அதோடு இத்துடன் உங்களுடைய நியூமராலஜி படியே பிறந்த தேதி, மாதம், வருடம் இதையெல்லாம் சேர்க்கும் பொழுது அதிகமான விவரங்களை நம்மால் அறியப்படும். ஆகவே இந்த மூன்றும் நமக்கு முக்கியமானது தான். இதை மூன்றையும் இணைத்து பார்க்கும் பொழுது பலவிதமான ரகசியங்கள் நமக்கு உணர்த்தப்படும். ஆகவே இது சார்ந்த உண்மைகளை நீங்கள் மூன்றையும் பாருங்கள், நல்வாழ்வு கிடைக்கப்படும். நன்றி, வணக்கம்.